வெஜிடேரியனுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு gravy. இது வந்து சப்பாத்திக்கு சாதத்தில் வச்சு side dish ஆக வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். வாங்க இது ஈஸியாக எப்படி வந்து செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணலாம், காளான் கிரேவிக்கு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்குவோம். பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கலாம், அப்போ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இஞ்சி நிறைய போயிட்டால் தான் கசப்பு சுவை வரும். அதனால குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதுலேயே மூணு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா gravy வந்து நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கும் போது. இதனால் இது வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அதை நான் சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியை ஒரே ஒரு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த gravy செய்யறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றுறேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய், அன்னாச்சி முக்கில் ஒரு பீஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்குவோம். 2 பிஞ்ச் அளவுக்கு சோம்பு. இதெல்லாமே நல்லா பொரியட்டும். பாருங்க, இதில் வந்து ஒரு 6 மிளகு எடுத்திருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். பாருங்க, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, காளான் வந்து பழைய காளானாக இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி மஞ்சள் தூள்லாம் சேர்க்கும் போது அலர்ஜி ப்ராப்ளம்லாம் வராது. அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, நல்ல கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த காளான்லாம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதையும் இதிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அரைச்சி வச்சிருக்க விழுது எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, இதுலேயே கொஞ்சமாக சோம்புத்தூள். பாருங்க, இதில் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு நம்ம வந்து ஜீரக பொடி சேர்த்துக்கலாம்.
இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்குங்க. வாசம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் மசாலா ஊற்றிருக்கு இல்லையா, இதுலேயே நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். குக்கரில் வச்சு விசில் வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிரும். பாருங்கள், குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெயிட் போட்டுடலாம். இது 2 விசில் வந்த உடனே 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது சப்பாத்தி பூரிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், புலாவெல்லாம் வச்சுட்டிங்கன்னா side dish ஆக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இதில் மல்லி இலை கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே எடுத்து இதில் போட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், gravy வந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு இட்லிக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். புலாவுக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டான காளான் gravy வந்து ஜம்முன்னு செஞ்சுருக்கோம். இதுக்கு நிறைய மசாலாலாம் எதுவுமே போட வேண்டாம். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கு பூரிக்கும் வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் வைக்கும் போது side dish ஆக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க காளான் வாங்கிட்டு வந்து கொடுத்து இந்த மாதிரி gravy செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.